வணக்கம். கடந்த 12 ஆண்டுகளாக மரக்கன்று நடணுன்ற ஒரு விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்திக்கிட்டு இருந்தோம். அதோட விளைவு இன்னைக்கு ஒரு பசுமை புரட்சியா இந்த மதுரையில உருவாயிருக்கு. மரக்கன்றுகள் தானம் என்னும் திட்டத்தின் மூலியமா இந்த ஒரு புரட்சி உருவெடுத்திருக்கு. இன்னைக்கு புதுசா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க. அம்புட்டு ருசி அப்படின்ற ஒரு பெயர்ல ஒரு Instagram influencer, உங்க எல்லாருக்குமே இவங்களை தெரியும், நோஃபா மேடம். Soru Kanda Edam Sorkamன்ற ஒரு சேனல் மூலியமா பல லட்சம் சப்ஸ்கிரைபர் உங்களோட ஃபேனாக இருக்காங்க. ஸோ அவங்க இன்னைக்கு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு மரக்கன்றுகளை தானமாக கொடுத்து அவங்க கையாலேயே இந்த மரம், நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மரம் மருத மரம், மதுரைக்கு பெயர் காரணமான மருத மரம் நட்டு இன்னைக்கு அவங்களோட பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. இதே மாதிரி மதுரை மக்கள் அனைவரும் தங்களோட வாழ்வியல் சார்ந்த தருணங்களில் மரக்கன்றுகளை தானமாக வழங்க முன் வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பசுமை புரட்சி மதுரை விரைவில் பசுமையாகும். நான் உங்களில் ஒருவன் சோழன் குபேந்திரன்.